சொன்னால் அவன் எங்க போய் திருப்பி ஊட்ட வாரான்னு யாருக்குமே தெரியாது. இப்ப பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற ஒரு ஸ்டூடெண்டா, அதுக்கான சயின்ஸ் என்ன ஒன்றுமே இல்லை. ஏன் இதுதான் மீடியா மூன்றாவது முக்கியமான காரணம். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மீடியா. கொழும்பிலே எல்லா மீடியாவுக்கும் இங்கதான் இருக்கு. நிறைய உயர்த்தி நல்லா எந்தனாவை கட்ட தேவையில்லை, லேசா எல்லாம் கிளியராகப்படுது. கேபிள் டிவி அதுவும் இங்கே இருக்குது. எல்லாத்தையும் லேசாக நுகரலாம், நுகர்கிறார்கள். எல்லாருமே ஒரு தமிழ் சினிமாவை பிள்ளைகள் அப்பா உமா எல்லாரும் பார்க்க. இது கொழும்பில் நான் சொல்ற பிரச்சனைகள் கொழும்பு மட்டும் கொழும்பு டிஸ்ட்ரிக்டில் தான் எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு உள்ள கொள்ளக்கூடாது. நான் அனுராதபுரத்துக்கு போனோம், கலாபவைக்கு போனா ஒரு கிளாஸ்ல உள்ள ஒரு பிள்ளைகளையும் டீச்சர் விட்டு வைக்கல, எல்லாம் ஹோமோசெக்சுவலிட்டி. பட்டு மோசம். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அப்பல பதுளைக்கு போனோம், அம்மாந்தோட்டை போனோம், இன்டர்மேரேஜ் ஆகக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அம்மாந்தோட்டை. More than 60% is studying in Sinhala medium. கூட்டாளி சிங்களம், பேப்பர் சிங்களம், எல்லாம் சிங்களம், கடைஞ்சா வைஃப் ஹஸ்பண்ட் சிங்களம், மார்க்கம் சிங்களம், எல்லாம் சிங்களம். போ ஈமானும் போய் இஸ்லாமும் போய். இந்த மீடியா என்ன நாங்க பார்க்கிறோம். நாங்க இந்த ஒரு கருத்து கணிப்போட நாங்கள் செஞ்சு பார்த்தோம். 12 தொடக்கம் 28 வயது வரையான இளைஞர்களிலே 95% வீதமான இளைஞர்கள் ஏதோ ஒரு மீடியாவோட இம்பாக்டுக்கு உட்பட்டிருக்கிறார். டிவோஷன் அது இப்ராஹிம். எனவே ஒரு சமூகத்தை அவர் உருவாக்க விரும்பினார், அதை அவர் கண்ணா பார்க்கவில்லை. அவரே ஒரு சமூகமாக இருந்தார் என்று உருவாக்கவில்லை. வேற எந்த நபியை சொல்லவில்லை. அந்த நபியே உழைத்தார் உழைத்தார் இல்லை அறிஞர் காணல. என்ன செய்யறது? கடைசியா துவா ஒன்று கேட்டு போறார், கௌபாவை புனர்நிர்மாணம் செய்து விட்டு, யா அல்லாஹ், என்னுடைய பரம்பரையில் பின்னால் ஒரு நபியை உருவாக்கி நான் கனவு கண்ட அந்த சமூகத்தை உருவாக்கியது. உருவாகுது. ஃபவுண்டேஷன் இப்ராஹிம் நபிதான். ரசூலுல்லாஹ் 23 ஆண்டுகளுக்குள் அதை உருவாக்கினாலும் foundation was laid by Ibrahim. இந்த கால இடைவெளியை பாருங்கள். இந்த மாற்றம் நடைபெறுவதற்கு எவ்வளவு ஆண்டு? 5000 இயர்ஸ். நாளைக்கு வராது மாற்றம், நாளைக்கு வராது. எங்களுக்கு இன்றைக்கு தேவை ப்ராப்ளம் ஈஸி. எங்களை குழந்தைகளையாவது நல்ல குழந்தையாக வளர்ப்போம். தேவையான அளவு அன்பு காட்டுங்கள். குழந்தைகளை சமத்துவமாக நடத்துங்கள். Treat them equal. இஸ்லாத்துடைய கட்டளை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இரண்டு குழந்தைகளை சம வயதிலே முத்தத்திலும் கூட நீங்கள் சமத்துவமாக நடத்துங்க. ஒரு குழந்தைக்கு முத்தம் கொடுத்தீங்களா, அவருக்கு முன்னால் அடுத்த குழந்தையும் அந்த முத்தத்தை கொடுக்கணும். முதல் சைக்காலஜி சொல்லணும் இல்ல, இஸ்லாத்தில் சொல்லி.
சரி, அவனுக்கு டைமுக்கு அவரை படிப்பீங்கள். பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பென்சில் வாங்குறது, கொப்பி வாங்குறது காசு இல்லை. இவர் என்ன செய்வார்? ஆன்டி சோசியலா வருவார், அண்டர்வேர்ல்டு ஆகுவார், மாற்றம் செய்ய முடியாது. ப்ராப்ளம் வந்து பேசிக்கலி என்ன ப்ராப்ளம், ரூட் காஸ், அதுதான் நாங்கள் பார்க்கிறோம். பார்த்தால் குழந்தை பருவ அனுபவங்கள் மிக முக்கியமான ஒரு காரணம். எனவே இந்த 5 காரணங்களுக்கும் அப்பால் இப்போது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம் இவற்றுக்கு என்று சில பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு விரும்புகின்றோம். எங்களுடைய இந்த அடையாளம் காணப்பட்ட 6 முக்கியமான பிரச்சனைகளுக்கும் ஆன அடிப்படையான காரணிகள், என்னுடைய the significant findings of this research, இது ரெண்டும் தான். More than 70% problem, அதற்கு பிரச்சனையாக காரணமாக இருப்பது இந்த நெருக்கமான குடியமைப்புகளோட கூட்டு குடும்ப அமைப்பு. அதற்கு அடுத்ததாக மீடியாவும் லேக் ஆஃப் எஜுகேஷனும் இருக்கின்றன. ரைட், கடைசியாக நாங்கள் இந்த உரையை முடித்து வைப்பதற்கு நாங்கள் சில முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸ், சில சொல்யூஷன்களை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகின்றோம். ஏற்கனவே நான் சொன்னது போல பேரண்டல் கேர் இது மிக மிக முக்கியமான ஒன்று. ஜெனரேஷன் கேப் ஏற்படலாம், ஆனால் அதிலே ஒரு பேலன்ஸான அப்ரோச் ஒன்று வேண்டும். என்ன, பெற்றோர்கள் என்ன வேண்டும், குழந்தைகள் டீனேஜ் ஆனால் அவர்களுக்கு என்று சில பிரச்சனைகள் உண்டு, அதை நாங்கள் கவனமாக டீல் பண்ணணும். குழந்தைகள் என்ன வேண்டும், பெற்றோர்களும் எங்களை போன்ற ஒருவர் பருவத்தை தாண்டி வந்தவர்கள். எனவே எங்களுடைய முன்னேற்றத்தில் சகபாடி குழுக்களை விட எப்பொழுதும் அக்கறை உள்ளவர்கள் பெற்றோர்கள் தான் என்று டீனேஜ் உள்ளவர்கள் என்ன வேண்டும். அது சும்மா எண்ண மாட்டார்கள், எண்ணுவது போன்று பெற்றோர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இந்த ஒரு ப்ராக்சிமிட்டி, ஒரு பேலன்ஸ், ஒரு காம்ப்ரமைஸ் வந்து விட்டது என்றால் இந்த பிரச்சனையை நாங்கள் லேசாக தீர்க்கலாம். ஆகவே மிக முக்கியமான விஷயம் குழந்தை வளர்ப்பு. குழந்தை வளர்ப்பு, குழந்தைகளை பெறுகின்றதற்கு முன்பே குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்ற ஒரு கோர்ஸை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது, கவுன்சிலிங் பண்ண வேண்டியிருக்கிறது. சைல்ட் கீப்பிங் பெஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தனியான ஒரு துறை அது. சைக்காலஜிக்கலி எப்படி குழந்தைகளை அணுகணும், எப்படி குழந்தைகளை சோசியாலஜி வளர்க்கணும் என்றெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகளையும் விஷயங்களையும் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு அது ஒன்றுமே தெரியாது. ஓடிடி குழந்தைகளை ஆன்டி சோசியல் ஆக்குறது நாங்க தான். ஒன்றுக்கும் கட்டுப்பாடுல அட்டி அவனுக்கு மாட்டி அடிக்கிற மாதிரி அட்டி அட்டிக்க அடிக்க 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 அவன் அப்படியோ ஆன்டி சோசியல் ஆகிடுவான். How to deal with them? There are some psychological guidelines. You have to adapt. வேற வழி இல்லை. குற்றவாளிகளை நாங்கள் உருவாக்க முடியாது. குழந்தைகளை தான் வளர்க்க வேண்டுமே ஒழிய குற்றவாளிகளை வளர்க்க முடியாது. எனவேதான் பேரண்டல் கேர் என்பது இந்த பிரச்சனை எல்லாவற்றுக்கும் மிக அடிப்படையான ஒரு தீர்வு. அதிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது முக்கியமான விஷயம் தான் சமூக ஒதுக்கத்தை தவிர்த்து.
குற்றம் செய்கின்றவன், தவறு செய்கின்றவன், பிழை செய்கின்றவனை நிரந்தரமாக ஒதுக்குவது அந்த குற்றத்தை நோக்கி மீண்டும் மீண்டும் அவனுடைய வைராக்கியத்தை வளர்ப்பதற்குத்தான் காரணமாகும். அண்டர்வேர்ல்ட் பிரச்சனையை நாம் இதைத்தான் பார்க்கின்றோம். அவர்களை அணுகுவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கிறது உண்மை. ஆனால் எப்படியேனும் ஒரு வழிமுறையில் அணுகி அவர்களை கவுன்சில் பண்ணி அவர்களை சரியான வழிக்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை. நாங்கள் அதை ஒரு அப்படி யோசிக்கவில்லை. எனவே சமூக ஒதுக்கத்தை தவிர்க்க வேண்டும். மூன்றாவதாக கவுன்சில். இளைஞர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பொழுதே கவுன்சில் பண்ணுங்கள். கெரியர் கைடன்ஸ் ஓ லெவல் ஏ லெவலுக்கு பிறகு கைட் பண்ணுங்கள். திருமண வாழ்க்கைக்கு கைட் பண்ணுங்கள், கவுன்சிலிங் பண்ணுங்கள். இந்த எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு தேவை கவுன்சிலிங் தான். இது இருந்தால் ஒரு மனுஷன் வழிகட்டு போக மாட்டான். மா காப மனிஸ்தஷார வமா வல்ல மனிஸ்தகார. இன்னொரு ஆளிடம் போய் தன்னுடைய விஷயத்தில் அக்கறை உள்ள ஒருவரிடம் போய் கலந்து ஆலோசிக்கின்ற மனிதன் ஒரு பொழுதும் ஃபெயிலியராக மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 4 பேர் சேர்ந்து ஒரு அழகான ஒரு இஹ்லாசோடு எண்ணத்தோடு ஒரு தீர்வை முடிவை எடுக்கிறோம், அதில் ஒன்றை தெரிவு செய்து பின்பற்றுகின்றவன் தோல்வி அடைய மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஷூராவிலே பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே இந்த ஷூராவை தான் நாங்கள் கவுன்சிலிங் என்கிறோம். இது எங்களுடைய மாணவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஓ லெவல் ஏ லெவல் முடித்ததற்கு பிறகு நிறைய பேர் இன்றைக்கு மாணவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். டெர்ஷியரி எஜுகேஷன் இருக்கிறது, தொழில் பயிற்சி நிறுவனங்கள் இருக்கிறது, 6000க்கு மேலே இலங்கையில். எல்லோருக்கும் யூனிவர்சிட்டி கிடைக்காது. எக்ஸாம் ஏ லெவல் எக்ஸாம் செய்வதிலே 10% இலங்கையில் யூனிவர்சிட்டி கிடைப்பதில்லை. அது கல்விக் கொள்கையிலே உள்ள பிரச்சனை. எனவே அவர்கள் எல்லாம் ஸ்கூலை முடிச்சுக்கொண்டு ரோட்டுக்கு போகணும், டெல்லி போல பம்பாய் போல எல்லாருமே ஆட்டோ ஓட்டணும், நாட்டாமையா இருக்கணும் என்பது அல்ல. டெர்ஷியரி எஜுகேஷன் இருக்கிறது, எத்தனையோ தொழில் பயிற்சி நிறுவனங்கள், இலகுவான பயிற்சி நிறுவனங்கள் இருக்கிறது, எல்லாமே ஃப்ரீயாக செய்யப்படுகிறது. அவற்றிலே எங்களுடைய மாணவர்களை இது சாதாரணமாக நடக்காது. அவர்களுக்கு பெரிய கைடன்ஸ் வேண்டும். அடுத்த முக்கியமான விஷயம்தான் கொழும்பு மாவட்ட முஸ்லிம்களுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இது மிக முக்கியமான, மிக முக்கியமான ஒரு விஷயம். கொழும்பு முஸ்லிம்களுடைய கல்வி பல பிரச்சனைகளுக்கு அது முகம் கொடுத்திருக்கிறது. வள பற்றாக்குறை இருக்கின்றது, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றது, அதே போல சரியான கைட்லைன்ஸ் வழங்கப்படவில்லை, பாடசாலைகளிலே நிர்வாகத்திலே பிரச்சனை இருக்கிறது, இஸ்லாமிய மயப்படுத்துவதிலே பிரச்சனை இருக்கிறது. பல பிரச்சனைகள் இந்த பாடசாலை கல்வியிலே இருக்கிறது. இந்த பாடசாலை கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வரைக்கும், கல்வியிலே மாற்றம் ஏற்படாத வரைக்கும் நிறைய கொழும்பு முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வில்லை. ஆனால் இந்த மாற்றம் நான் ஏற்கனவே சொன்னது போன்று The social transformation begins with the mentality, attitude change. சமூக மாற்றம் எப்பொழுது வரும் என்றால் மனப்பாங்கில் மாற்றம் வர வேண்டும். இல்லை என்றால் கஷ்டம். கொழும்புக்கு வெளியே இருக்கின்றவர்கள் கொழும்பு பள்ளிக்கூடத்தில் வந்து ஏன் படிப்பிக்கிறார்கள்? கொழும்பு மாவட்ட முஸ்லீம்களுடைய கல்வியின் முன்னேற்றத்துக்காக நாங்கள் படிப்பிக்கின்றோம், தியாகங்கள் செய்கிறோம் என்று அவர்கள் வந்தார்கள். இல்லை, you can't blame them. அவங்களை உங்களுக்கு குற்றம் சுமத்த இயலாது. அவன் வந்துவான் ஆயிரம் நோக்கத்தோட பிஜிடி செய்தது இங்கே இந்த ஓபன் யூனிவர்சிட்டி போய் வரலாம், சைட்டா ஒரு பிசினஸ் ஒன்று செய்யலாம், வேற வேற கம்ப்யூட்டர் கோர்ஸ்களை செஞ்சு கொள்ளலாம், அதோட 50,000 கோடி டீச்சிங் பண்ணலாம். இவர்கள் கல்வி ஊட்டி கல்வி வராதீங்க. இப்னு கல்தூன் அவர்கள் சொல்வார்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முதலில் நாங்கள் என்ன செய்யணும் என்றால், பிரைன் ஸ்டார்ம் அந்த சொசைட்டியை செய்யணும் என்றால் தற்காலிகமாக ஒரு பிரதேசவாதத்தை கிளப்பணும். அவருடைய விமர்சனம் மிக அந்த தியரி, ஆனால் உண்மை உண்டு. கொழும்பு வாக்கள் படிப்பிக்கணும், அப்பதான் கொழும்பு கல்வி முன்னேறும். இஸ்லாத்தில் பிரதேசவாதம் இல்லை, இனவாதம், மொழிவாதம், குலவாதம், கோத்திரவாதம், ஒரு வாதமும் இல்லை. ஆனால் இந்த உணர்வு நமக்கு வராத வரைக்கும் கஷ்டம். நான் சமீபத்தில் ஒரு முக்கியமான ஒரு கொழும்பு நண்பர் ஒருவருக்கு கோல் எடுத்து சொன்னேன், ஜாவத்த பள்ளியில் வந்து என்னை சந்தியுங்கள் என்று. அவர் கொழும்பு, அவர் சொல்ற ஜாவத்த பள்ளிங்கிறது எங்கே இருக்கு? You have to go and see. குல் சீரு ஃபில் அர்த் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். மாற்றத்தை நாங்கள் எந்த சமூகத்தில் எதிர்பார்க்கிறோமோ அந்த அந்த சமூகத்தை பற்றி ஒரு மண்ணாங்கட்டி அறிவு நமக்கு இல்லை என்றால் எப்படி மாற்றம் வரும்? பெஸ்டில் போய் பாருங்க, மாளிகவத்தை போங்க, இங்க போங்க, அப்புள்வத்தைக்கு போங்க, கிருளப்பனைக்கு போங்க, பாலத்தோட்டத்துக்கு போங்க, எங்க என்ன சமூகம் எப்படி இருக்குது கொஞ்சம் பாருங்க. கரெக்டா தான் நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம், நாங்க நல்லா இருக்கோம், நாங்க ப்ரொமோஷன் ஆகி கார்ல வந்து கார்ல போறோம், எங்களுக்கு எல்லா சமூக பிரச்சனையும் தெரியும். அப்படி இல்லை. சமீபத்தில் கடன் யூனிவர்சிட்டி லேடி ஒன்று கொழும்புல புரோசல் விபச்சார விடுதிகள் எப்படி இயங்குகிறது, ஏன் இயங்குகிறது என்பதை ஒரு ஆய்வு செய்தார். கடைசியில் அவர் கெட்ட பேர் வந்து அவ விபச்சாரம் நிறைய பேர் நினைச்சுக்காங்க. அவ விபச்சாரம் இல்லை, விபச்சாரம் முடி எல்லாத்துக்குள்ளேயும் போய் ரெண்டு ரெண்டு ஆய்வு செஞ்சுட்டு வந்தியா பாருங்க. ஏன் அது பேராசிரியர் சமூகத்தில் ஒரு ப்ரொஃபசர் வந்து பேராசிரியர் கார்டனுக்குள்ள மாணவர்கள் லவ் பண்றது எப்படி அவங்க இனோவேஷனை பாதிக்கிறது சொல்லி ரிசர்ச் பண்ணிக்கிறது. இது வந்து ரிசர்ச் அண்ட் பிளானிங் அண்ட் இன்ஃபர்மேஷனுடைய ஏஜ். சும்மா வானத்தை பார்த்து கொண்டு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு நினைக்கப்பட இல்லை. You to go the field. குர்ஆன் சொல்லுது, குல் சீரு, போய் பாருங்க அப்ப உலகத்தை என்ன சொல்லி.
அதுதான். சோ இந்த கல்வியில் மாற்றம் வர வேண்டும் என்றால் மிக முக்கியமான விஷயம் கொழும்பு முஸ்லிம்களுடைய மனப்பாங்கில் மாற்றம் வரணும். படிச்சவனுக்கு இந்த சமூகத்தில் மதிப்பு இல்லைண்டா யாரும் படிக்க மாட்டாங்க. பிசினஸ்காரனுக்கு மட்டும்தான் மதிப்புண்டா, பிசினஸ்காரன் தான் எல்லாரும் பிசினஸ்காரன் தான் விரும்புவாங்க. பண்டா எப்படி போனாலும் சலசலப்பு வேண்டும் என்கிறதுதான் எங்களுடைய மென்டாலிட்டி. இந்த சமூகத்தில் கல்வியில் எந்த மாற்றமும் வராது. எல்லா வளங்களும் உள்ள பாடசாலைகளும் இருக்குதானே. உண்மையில் சமீப காலமாக சில பாடசாலைகளிலே வளப்பற்றாக்குறை இருக்கிறதா ஐடென்டிஃபை. வளப்பற்றாக்குறையே இல்லாத பாடசாலை ஒன்றும் இல்லையா? இருக்குது. அதனுடைய எஜுகேஷன் பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பாருங்க, ஜீரோ. வை? இதுதான் முக்கியம். அடிமட்ட மக்களுடைய பிரச்சனை என்ன என்று நிறைய பேருக்கு தெரியாது. நான் உண்மை ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, இந்த கொல்பெட்டிக்கு அங்கால ஒரு சமூகம் வாழுது லாஸ்ட் 40 or 30 years. அவங்களுக்கும் இந்த சென்ட்ரல் கொழும்போடு உள்ள மக்களுடைய பிரச்சனைகளுக்கும் எந்த லிங்குமே இல்லை. ஒரு பயங்கரமான